நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே மிகவும் திகில் மற்றும் மர்மங்கள் நிறைந்த கோட்டை இதுதான். என்ன காரணம்? அதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது, அதாவது ராஜஸ்தானில் ஆழ்வார் மாவட்டத்தில் சரிஸ்கா புலிகள் காப்பகத்தில் எல்லையில் அமைந்துள்ள பங்கார் கோட்டை 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோட்டை தான். இது இந்தியாவின் மிகவும் பேய்கள் நிறைந்த இடம் என்று இந்தியா முழுவதும் பிரபலம். பல அமானுஷ்ய அனுபவங்கள் மற்றும் கோட்டை வளாகத்தில் நடக்கும் நிகழ்வுகள் காரணமாக கோட்டையில் என்ன இருக்கிறது என்ற பயத்தின் காரணமாக கிராமங்கள் கோட்டையிலிருந்து வெகு தொலைவில் உருவாகி உள்ளன. பாங்கர் கோட்டை நீண்ட காலமாக மறக்கப்பட்ட காலத்திலிருந்து சூடான விவாதத்தின் தலைப்பாகவே இருக்குதுங்க. பலர் இந்த இடம் மிகவும் ஆபத்தானது மற்றும் பேய்கள் நிறைந்த இடம் என்றும் சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் புராணங்கள் மற்றும் மர்மங்களால் சூழப்பட்ட இந்த கோட்டை ராஜஸ்தானில் பார்க்க சிறந்த இடங்களில் ஒன்று தாங்க. அதனால் முழுமையான காரணம் என்னவென்று இங்கே நாம் பார்க்க போகிறோம். மர்ம கோட்டையின் வரலாறு அதை பற்றி பார்க்கும் பொழுது 1573ஆம் ஆண்டில் அம்பர் கச்வாகா ஆட்சியாளர் ராஜா பகவத் சிங் தனது இளைய மகன் மதோ சிங்கிற்காக பங்கார் கோட்டை கட்டினார். மதோ சிங்கின் சகோதரர் அக்பரின் தளபதியாக இருந்த புகழ்பெற்ற மான்சிங் ஆவார். பாழடைந்த மற்றும் பேய்கள் நிறைந்த இடமாக கூறப்படும் பங்கார் கோட்டையானது மிகவும் வினோதமான எதிர்மறையான ஒளியை கொண்டிருக்குது. கோட்டைக்குள்ள நடக்கும் அமானுஷ்ய நிகழ்வுகளுக்கு பல புராண கதைகள் சான்று பகருது. இந்திய தொல்லியல் துறை அகுட உள்ளூர் மற்றும் சுற்றுலா பயணிகள் கோட்டைக்குள் இரவில் நுழைவதை தடை செஞ்சிருக்காங்க.
பல கதைகளுடன் தொடர்புடைய கோட்டை பங்கார் கோட்டை வரலாறு ரெண்டு விதமான புராண கதைகளுடன் தொடர்புடையது. மாதோ சிங் என்ற மன்னன் அங்கிருந்த பாலாநாத் என்ற துறவியுடன் உரிய அனுமதி பெற்று பங்கார் கோட்டையை எழுப்பினான் என்று முதல் புராணம் கூறுதுங்க. அதன்படி துறவியின் வீட்டில் மீது, அதாவது கோட்டையின் நிழல் ஒருபோதும் விழக்கூடாது என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு கோட்டை எழுப்பப்பட்டது. ஆனால் மாதோ சிங்கின் லட்சிய வாரிசுகளில் ஒருவர் கோட்டைகளை செங்குத்தாக எழுப்பியதால் அதன் அச்சுறுத்தல் நிழல் சன்னியாசியின் இருப்பிடத்தை மூழ்கடிக்க செய்தது. அது நடந்த சிறிது நேரத்திலேயே கோட்டை முற்றிலும் அழியும்படி அவர் சாபமிட்டதாக கூறப்படுது. அந்த நாளில் இருந்து பங்கார் கோட்டைக்கு பேய் பிடித்ததாக கூறப்படுது. சபிக்கப்பட்ட கோட்டை பங்கார் கோட்டைக்கு பின்னால் உள்ள ரெண்டாவது புராண கதை முதல் கதையை விட மிகவும் ஃபேமஸுங்க. கோட்டைக்கு ஏற்பட்ட பேரழிவு நிலைமைக்கு பங்காரின் இளவரசி ரத்னாவதி தான் காரணம் என்று கூறப்படுது. ரத்னாவதி மிகவும் அழகாக இருந்ததாகவும் அவளை ஒரு மந்திரவாதி நேசித்ததாகவும் கூறப்படுது. அவளை எப்படியாவது தன்வசப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்த மந்திரவாதி அவள் பயன்படுத்தும் அழகு சாதன பொருளில் மயக்க மருந்தை கலந்ததாகவும் சொல்லப்படுது. இதனை அறிந்த இளவரசி அந்த பொருளை ஒரு பெரிய பாறை மீது வீசி அந்த கல் மந்திரவாதியை நசுக்கும்படி சாபமிட்டதாக கூறப்படுதுங்க. இறக்கிறதுக்கு சற்று நேரத்துக்கு முன்னாடி மந்திரவாதி இந்த கோட்டையில் உள்ள அனைவரும், கோட்டையை சுற்றி உள்ள அனைவரும் ஆத்மா இழந்து பேயாக அலைவாங்க என சாபமிட்டதாக கூறப்படுதுங்க. அன்று முதல் பங்கார் கோட்டை அமானுஷ்யம் நிறைந்த கோட்டையாக உருமாறியதுங்க. இன்றைய பங்கார் கோட்டையில், அதாவது பட்டப்பகலில் அதன் அமைதியான சூழல் மற்றும் கட்டிடக்கலை அற்புதத்தை காண பெருமளவு மக்கள்லாம் இங்கு கூடி வராங்க. பல அமானுஷ்ய கட்டுக்கதைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பங்கார் கோட்டை ராஜஸ்தானில் பார்க்க வேண்டிய ஒரு இன்றியமையாத சுற்றுலா தலம் தாங்க. ஆனால் ராஜஸ்தானில் உள்ள மற்ற கோட்டைகளைப் போலவே பேய்கள் நிறைந்த பங்கார் கோட்டையையும் வியக்கத்தக்க வகையில் நன்கு பாதுகாக்கப்படுது.
அதன் அரண்கள் மற்றும் கோட்டைகள் அதே பெயரில் பேய் நகரத்தின் இடிபாடுகளுக்கு மத்தியில் நிற்கிது. ஒரு காலத்தில் கோட்டையும் அதை சுற்றியுள்ள நிறுவனங்களும் உயிர்ப்புடன் ஒலித்ததாக புராணங்கள்லாம் சொல்லப்படுது. இந்த கோட்டையானது இடைக்கால நகரமான ஷாஜஹானாபாத் மாதிரியில் தெளிவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு திசையிலும் 4 பெரிய மர வாயில்கள்லாம் இருக்குதுங்க. கோட்டையின் வளாகத்தில் ஒரு சிறிய நீர்வீழ்ச்சி மற்றும் பல இந்து கோயில்கள் அலங்காரமாக செதுக்கப்பட்டிருக்குது. கோட்டைக்குள் இருக்கும் சில அரண்மனைகளின் சான்றுகள் கோட்டையின் செழுமையின் தெளிவான குறிகாட்டிகளாகும். பகலில் அதன் அமைதியான சூழல் மற்றும் கட்டிடக்கலை அற்புதத்தை காண பெருமளவு மக்கள்லாம் இங்கு கூடி பார்க்குறாங்க. பல அமானுஷ்ய கட்டுக்கதைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பங்கார் கோட்டை ராஜஸ்தானில் பார்க்க வேண்டிய ஒரு இன்றியமையாத சுற்றுலா தலம் தாங்க. பங்கார் கோட்டையை எப்படி அடைவது? ஜெய்ப்பூர் விமான நிலையம் கோட்டைக்கு அருகிலுள்ள விமான நிலையம். ஜெய்ப்பூர் விமான நிலையம் மற்ற நகரங்கள் மற்றும் நகரங்களுடன் நல்ல விமான இணைப்பை கொண்டுள்ளது. பான்காரி ரயில் நிலையம் மற்றும் தௌசா ரயில் நிலையம் ஆகியவை பங்கார் கோட்டையை அடைவதற்கு அருகிலுள்ள நிலையங்களாகும். Rajasthan Sampark Kranti Express, Mandore super fast express மற்றும் அலா ஹஸ்ரத் எக்ஸ்பிரஸ் ஆகியவை உங்களை அங்கு கொண்டு சேர்க்கும். சாலை பயணங்களில் ஆர்வமுள்ள சுற்றுலா பயணிகள் சுற்றுலா பேருந்துகளில் ராஜஸ்தானுக்கு செல்லலாம் அல்லது தங்கள் தனிப்பட்ட வாகனம் அல்லது வண்டியில் அந்த இடத்திற்கு செல்லலாம். கோட்டாவிலிருந்து லாக்ஸோட் கோட்டா மெகா ஹெவி வழியாகவும், குவாலியரிலிருந்து மும்பை ஆக்ரா தேசிய நெடுஞ்சாலை வழியாகவும் மற்றும் ஆக்ராவிலிருந்து NH 21 வழியாக ஆழ்வாரை அடையலாம்.